ஃபஸ்ட்டு போக வேணாம்னு சொன்னவங்க கூட இப்போ என்ன நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க.
ஐடி ஃபீல்டில் வேலைக்கு போகணுன்னு இருந்தேன்னா என்ன வேலைக்கு போகணுன்னு இருக்கே இல்லை. அதுக்கு பிறகு தான் ஐடி ஃபீல்டில் இவ்வளோ கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, ஸோ நாங்கள் இதை படித்தா எப்படி ஆகலாம்னு நிறைய எனக்கு தெரிய வந்தது.
எங்களுக்கு இந்த யூனிகாம்டிக்கில் படித்தது ரியல் டைம் ப்ரொஜெக்டை படித்து செஞ்சதால் அதுவே எங்களுக்கு ஒரு இன்டர்ன்ஷிப்பாக தான் அவங்க மெயின்டைன் பண்ணினாங்களே தவிர இது ஒரு படிப்பாகவும் அவங்க மெயின்டைன் பண்ணலை.
ஏன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தணும்னு கேட்டால், ஒரு 9 மந்த்ஸில் வெளியில் எங்கேயும் போனால் ஒரு இண்டஸ்ட்ரி ரெடி ஆகிற அளவுக்கு ஒரு கோர்ஸ் வந்து இப்போ வரைக்கும் எங்கேயும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களோட டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, உங்களோட த்ரூ அவுட் the life இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
இங்கே நிறையவே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நான் எப்படி என்ன செய்கிறேன்னு தெரியாத இடத்துல இருந்து இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ப்ளேஸ் ஆகிருக்கிறேனோ அதே மாதிரி உங்களுக்குமே நிறைய வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. நீங்களும் இங்கே வரணும், நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும்.
இன்றைய உலகம் விஞ்ஞானத்தையும் புதிய தொழில்நுட்பத்தையும் அடியொட்டி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் ஒருமித்து போக IT துறையில் பெரும் புரட்சியே நடந்து கொண்டிருக்கின்றது. அதையொட்டிய தொழிற்துறைகளும் அதிகரித்து வருகின்ற சூழலில் நம்மவர்கள் அவ்வாறான கற்கைகளுக்காக வெளியிலும் வெளிநாடுகளுக்கும் செல்லவோ அல்லது தனியார் துறைகளில் பெரும் செலவுகளிலும் கற்கைகளை தொடரவோ வேண்டி இருப்பதுதான் இப்போது வரை நடந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் நம்மவர்களுக்கு புதிய வெளிச்சமாக ஒரு வருடத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆவதற்குரிய கற்கை நெறி ஒன்றை யூனிகாம்டிக் நிறுவனம் முற்று முழுதாக இலவசமாக வழங்கி வருகின்றது என்பதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
யூனிகாம் டிக்ன்றது ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன், அது ஒரு சேரிட்டி. ஒரு இயர் 2000 நான் sri lanka வுக்கு வந்தேன்னா அந்த டைமில் தான் தொடங்கினான் ஒரு கம்பெனி இங்கே கொழும்பில் தொடங்கினது. அதுக்கு பிறகு எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போயிருக்கல. நான் ஒரு 1000 பேருக்கு இது வரைக்கும் வேலை கொடுத்துருப்பேன். அப்போ தான் நான் நோட் பண்ண ஒரு பெரிய ஒரு காமனான ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இதில் என்ன பிரச்சனைண்டா, இந்த டிகிரி முடித்து வெளியால் வர்றாக்கள் இண்டஸ்ட்ரிக்கு வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இல்லை. டிகிரி என்ற ஒரு 3 வருஷம் இருக்கும், இண்டஸ்ட்ரி செய்திச்சினோம்னா அதில் 4 வருஷம் எடுக்கும். அதுக்கு பிறகு ஒரு இன்டர்னாக வேலை செய்தால் இன்னொரு வருஷம் எடுக்கும். அப்போ ஒரு 4 இல்லை 5 வருஷத்துக்கு பிறகு வந்து வேலை செய்கிற ஆட்கள் கூட எங்களுக்கு அந்த தேவையான டெக்னாலஜியில் ரெடி இல்லை. அப்போ இது என்ன மாதிரி ரிசால்வ் பண்ணுவோம் என்று சொல்லிக்கல தான் இந்த யூனிகாம் டிக்குன்ற ஐடியா வந்தது. நானும் டாக்டர் நீலும் பிரெயின் ஸ்டார்ம் பண்ணுறோம்.
இந்த நிறுவனம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருந்தாலும் இலங்கையின் பல பாகங்களில் இருக்கும் தமிழ் பேசும் மாணவர்கள் அனைவருக்கும் சம வாய்ப்பை கொடுத்து வரும் களமாக இருப்பதுடன் முதல் வருடத்தில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுடன் கற்கை நெறியை ஆரம்பித்து வெற்றிகரமாக முடித்து அடுத்த ஆண்டுக்குள் காலடி எடுத்து வைக்கிறது.
எங்களோட ஊர் வந்து தெல்தோட்டை. பெருசாக அவ்வளோ தூரம் டெவலப் ஆகலை. இப்போ கொஞ்சம் அளவு டெவலப் ஆகி கொண்டு தான் இருக்குது. நான் படித்த ஸ்கூலில் டெக்னாலஜி இல்லை, வெளியில் வந்து தான் டெக்னாலஜி ஸ்ட்ரீம் படிக்கணும். அதனால நான் வெளியில் போர்டிங் ஆகி இருந்து தான் ஏ லெவல் ஃபுல்லாக படித்தேன். டீச்சர்ஸ் ஃபெசிலிட்டி இல்லை. நான் வெளியில் போயிட்டு படித்த ஸ்கூல்லையும் பெருசாக டீச்சர்ஸ் ஃபெசிலிட்டி இல்லை. அதனால எனக்கு ஃபஸ்ட் தடவை பெருசாக ரிசல்ட்ஸ் கிடைக்கல.
நான் வந்து 2021 வந்து என்னோடய ஏ லெவல் எக்ஸாமினேஷன் செஞ்சேன். அதில் வந்து லிட்ரலாக வந்து என்னோடய எக்ஸாமை நான் ஃபெயில் பண்ணிட்டேன். அப்போ நான் வேறு வேறு தொழில்கள் செஞ்சிட்ருக்கும்போது தான் எனக்கு ஒரு விஷயத்தை நான் ரியலைஸ் பண்ணினேன். என்னோடய ஃப்யூச்சர் இதாக இருக்கக்கூடாது, நான் இப்படி இருந்துடக்கூடாது, நான் இதை விட்டு எப்படியா வெளியே வரணும், பெருசாக ஏதாவது செய்யணும் அப்படின்றப்போ தான் எனக்கு ஐடி துறை ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எனக்கு தெரிஞ்சுது.
ஆக்சிடெண்ட்டாக வந்து ஐடிக்குள்ள வந்து நான் உள்ளுக்கு வந்தேன். ஸோ ஐடியில் நான் வந்த இடத்துலேருந்து எனக்கு அதுலேருந்து கிடைச்ச விஷயம் என்னென்னு சொன்னால், எனக்கு ஈஸியாக லேர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. மற்ற அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு இருந்தது. ஸோ அப்போ என் கரியர் பாத்தை வந்து ஐடியை சூஸ் பண்ணுவோன்னு சொல்லி அதில் அது சம்மந்தமான லேர்னிங்ஸில் வந்து நான் ஈடுபட்டு கொண்டு வந்தேன்.
எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் யூனிவர்சிட்டி என்ட்ரு ஆகிற வரைக்கும் உங்களோட காலத்தை நீங்கள் வீணாக்காமல் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பாதையில் போகணுண்டா நீங்கள் இப்படி ஏதாவது கோர்ஸை செய்யுங்கண்டு. ஸோ அப்படி ஒரு கோர்ஸாக இருக்கும்னு நினச்சி தான் நான் இது வந்தேன். நீங்கள் ஐடி ஃபீல்டில் வேலைக்கு போகணுன்னு இருந்தேன்னா என்ன வேலைக்கு போகணுன்னு இருக்கே இல்லை. அதுக்கு பிறகு தான் ஐடி ஃபீல்டில் இவ்வளோ கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ நாங்கள் இதை படித்தா எப்படி ஆகலாம்னு நிறைய எனக்கு தெரிய வந்தது.
ஒரு ஆர்வம் இருக்கிற ஆட்கள்கிட்ட நாங்கள் போய் காசு கேட்டோம்னா இங்கே காசு எடுக்க கொடுக்கல. அதான் இப்போ இருக்கிற மெயின் ப்ராப்ளம். இப்போ யூனிவர்சிட்டியில் ஒரு கொஞ்சம் பேருக்கு தான் கிடைக்கும். கொஞ்சம் பேருக்கு போகாதாக்கள் ப்ரைவேட்டில் போய் படிப்பிக்கணும். ப்ரைவேட்டில் போய் படித்தாங்களே அவங்கள்ட்ட வேலைக்கு வர்றாங்க. அப்போ அவங்கள்ட்ட நான் கேட்டால் எவ்வளோ நீ செலவழிக்கிறேன்டா, ஒரு 1 மில்லியன், 2 மில்லியன், 3 மில்லியன் அப்படி எல்லா டைம் இல்லை. அப்போ நான் யோசித்தேன், வேலைக்கு 100% ஃப்ரீயாக கொடுப்போம்.
கோர்ஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே பிடிச்சு கொண்டது. ஏன்னு சொன்னால் கரண்டில் வந்து லீட் பண்ணிட்டு இருக்கிற டெக்னாலஜியை வந்து அவங்க கோர்ஸில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் இருந்து ஆங்குலர் மெயினாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பேக்கெண்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தது வந்து .NET வந்து. ஸோ அதுவும் வந்து ஒரு மைக்ரோசாஃப்ட்ன்ற ஒரு ப்ரொவைட் பண்ணுறதுன்றபடியே எனக்கு அதில் ஸோ அந்த அட்டை பார்த்தோன்னே இன்ட்ரெஸ்ட் வந்தபடியே நான் அதுக்கு ஜாயின் பண்ணேன்.
அது ஒரு கூகுள் ஃபார்ம் மாதிரி ஒன்று தந்ததுங்க. அந்த கூகுள் ஃபார்ம்லேயே நான் வந்துட்டு இன்ஸ்பயர் ஆகினேன். அது வந்துட்டு இவ்வளோ காலமும் நிறைய ஃபார்ம் நாம் நிரப்பியிருந்தாலும் இவங்க தந்த ஃபார்ம் வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டாண்டர்டில் இருந்தது.
ஜஃப்னால மட்டும் மெயின் பண்ணி இல்லாமல் பல மாவட்டத்துலேயும் வந்து இவங்களோட ஒர்க் ஷாப் இருந்துச்சு. அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து நான் நுவரெலியா போனேன். எக்ஸாம் முடிய ஒரு 1 வீக்கில் எங்களுக்கு திருப்பி கால் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் செலக்ட் ஆகியிருக்கீங்க, ஜஃப்னா வர ஏழுமான்னு சொல்லி.
தியரி மட்டும் இல்லாமல் இண்டஸ்ட்ரியில் வந்து எப்படி ட்ரைனிங் நாங்கள் எடுக்கணுமோ அந்தளவுக்கு எங்களுக்கு ஃபுல்லாக வந்து இண்டஸ்ட்ரி ஓரியன்டாகவே வந்து எங்களுக்கு ஃபுல் ட்ரைனிங் வந்து இருந்தது. ஸோ தியரியாக படிக்கிறோம். ஸோ தியரியில் வந்து ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு பிறகு நாங்கள் எப்படி எங்களோட ப்ரோக்ராமிங்கை வந்து அதை ஒரு அப்ளிகேஷனோட எப்படி டெவலப் பண்ணோம்னு சொல்லி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க மூலமாக எங்களுக்கு ஃபுல் கைடன்ஸ் கிடைச்சது. ஸோ தனியாக டெவலப்மெண்ட் மட்டும் இல்லாமல் ஒரு டாக்குமெண்ட் எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, அந்த டாக்குமெண்ட்லேருந்து எப்படி நாங்கள் ஒரு ப்ராடக்ட்டை வந்து ஃபைனலாக ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லி அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரைக்கும் ஃபுல் ஓரியன்டாக வந்துங்களால இதில் அந்த 9 மாதத்துலேயும் வந்து ஃபுல்லாக லேர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது.
இங்கே வந்து படிப்பிச்ச எங்களுக்கு லெக்சர்ஸ் மாதிரெல்லாம் நான் நினச்சேன் யூனிவர்சிட்டியிலேருந்து தான் வருவாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு வந்து படிப்பிச்சது எல்லாமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறாங்க. அவங்களோட லெக்சர்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா அவங்களோட ரியல் டைம் ப்ரொஜெக்டை எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி படிப்பிச்சாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு தியரியாக அவங்களோட ரியல் டைமில் எப்படி ரன் ஆகுது, எப்படி கோட் பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே எங்களுக்கு படிப்பிச்சாங்க. நல்ல ரிசோர்ஸ் தந்திருந்தாங்க. நெட்ஒர்க் எல்லாமே நாங்கள் தேடி வேண்டாலும் படிக்கலாம். எங்களோட ஓப்பன் சோர்ஸாக தந்திருந்தாங்க. எதையுமே ரிஸ்ட்ரிக்ட் பண்ணலை எங்களுக்கு.
HTML, CS அந்த மாதிரி டெவலப்மெண்ட் சைட் மட்டும் இல்லாமல் எங்களோட இங்கிலீஷை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இங்கிலீஷ் கிளாஸ் செஞ்சாங்க.
லாங்குவேஜ் எனக்கு ஒரு பேரியராகவே இல்லை, எல்லாமே தமிழில் இருந்துச்சு. லெக்சர்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருந்துச்சு. வெறுமனே ஸ்பூன் ஃபீட் பண்ணுறதுக்கு பதிலாக எங்களை நிறையவே எக்ஸ்ப்ளோர் பண்ண வச்சாங்க.
ப்ராக்டிக்கலோட சேர்ந்து ஒரு லெக்சராக இருந்துச்சு. அது பேசிக்காக ஒரு IT knowledge இல்லாதவங்க கூட அந்த ப்ராக்டிக்கலோட இருந்த லெக்சர்ஸை வச்சு எப்படி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
பிரிட்டிஷ் கவுன்சிலோட சேர்ந்து எங்களுக்கு இங்கிலீஷ் படிப்பிச்சாங்க. அதோட பிஸ்னஸ் அனலைசிஸ் அப்படி நிறைய படிப்பிச்சு எங்களுக்கு வேலையை தாண்டி நாங்கள் ஒரு மனிதனாக ஒரு சமுதாயத்தில் நாங்கள் எப்படி இருக்கணுன்றதுக்கான மற்ற மற்ற ஸ்கில்ஸும் எங்களுக்கு இங்கே படிப்பிச்சாங்க.
வேலை இண்டஸ்ட்ரி ரெடியண்டு வரைக்கல இவைகளுக்கு நாங்கள் வேலை கட்டாயம் கொடுக்கணும். அப்போ நாங்கள் கம்பெனிஸை கண்டாக்ட் பண்ணோம். அப்போ கம்பெனிஸ் சொல்லிச்சு வேலை இண்டஸ்ட்ரி ரெடி ஆக்கினீங்கன்னா நாங்கள் வேலை கொடுக்கலாம். உங்களை இண்டஸ்ட்ரி ரெடி ஆக்குறதுக்கு தேவையோ அதை தான் படிப்பிப்போம். ஆனால் உங்கள்கிட்ட நல்ல பேஷன் இருக்க வேணும். இந்த செகண்ட் பேட்சுக்கு வர்ற ஆக்கள் ஒன்றையும் பற்றி யோசிக்க தேவையில்லை. இதில் இருந்தால் எல்லாம் ஃப்ரீ. தனியாகவே வந்து ஒரு எக்ஸாமுக்கு வந்து அதோட ஒரு ஒர்க் ஷாப்புக்கு வந்தால் அவைகள் தனியாக 17+ இருக்கணும். அவ்வளோதான் குவாலிஃபிகேஷன் எங்களுக்கு தேவை. வேறு ஒன்றையும் நாங்கள் பார்க்கல.
ஜெப்னாவை டார்கெட் பண்ணி மட்டும் இருக்காமல் எல்லா மாவட்டத்திலையும் இருந்து மாணவர்கள் வந்து ஜாயின் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ அதில் இருக்கிறதால எனக்கு என்ன நன்மை என்றால், எனக்கு எல்லா மாவட்டத்தில் இருந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்து கதைக்கக்கூடிய சான்சஸ் கிடைச்சிது. ஒவ்வொருத்தரும் வந்து டிஃப்ரெண்ட்டான ஃபீல்டில் இருந்தவங்க, டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தவங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணும்போது மெயினாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு வந்தது.
ஒரு கமிட்மெண்ட்டோட, ஒரு க்ரியேட்டிவோட, ஒரு பேஷனோட வேலை செய்கிறத பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு உங்களோட டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, உங்களோட த்ரூ அவுட் the life இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஏன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தணும்னு கேட்டால், ஒரு 9 மந்த்ஸில் வெளியில் எங்கேயும் போனால் ஒரு இண்டஸ்ட்ரி ரெடி ஆகிற அளவுக்கு ஒரு கோர்ஸ் வந்து இப்போ வரைக்கும் எங்கேயும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
101 பேர் குவாலிஃபை பண்ணியிருக்கணும். அந்த 101 பேரில் இண்டஸ்ட்ரி ரெடியான ஆட்களுக்கு உடனே வேலை கிடைச்சிட்டுது. இப்போ இதில் ஒரு 54 பேருக்கு வேலை கிடைச்சிட்டுது. இப்போ மிஞ்சம் இருக்கிற ஆட்களுக்கும் நாங்கள் உதவி செய்ய போகிறோம் வேலை எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி அவையிலும் அப்ளை பண்ணினோம். என்ற கணிப்பு என்னன்னு சொன்னால் இப்போ வேலைக்கு பெரும்பாலான ஆட்களுக்கு வேலை கிடைச்சிடும்.
எனக்கு வேலைக்கு ஆஃபர் பண்ணினாங்க. எனக்கு பொசிஷனை ஆஃபர் பண்ணினது அவங்க அசோசியேட் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வேறு எங்கேயும் படித்து நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு இதில் படித்து வந்தீங்களா இருந்தால் எங்கேயும் போகும்போது ஃபஸ்ட்டுக்கு இன்டர்ன்ஷிப் தான் போடுவாங்க. எங்களுக்கு இந்த யூனிகாம்டிக்கில் படித்தது ரியல் டைம் ப்ரொஜெக்டை படித்து செஞ்சதால் அதுவே எங்களுக்கு ஒரு இன்டர்ன்ஷிப்பாக தான் அவங்க மெயின்டைன் பண்ணினாங்களே தவிர இது ஒரு படிப்பாகவும் அவங்க மெயின்டைன் பண்ணலை.
ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து யூனிகாம் டிக்காலே வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணதுக்குரிய சான்ஸ் கிடைச்சது. ஸோ அதில் வந்து நான் இப்போ கரண்டாக வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
இப்போ அதே யூனிகாம் டிஐசி மூலம் நான் ஒரு நல்ல சாஃப்ட்வேர் கம்பெனியில் வந்து ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் வந்து இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட்டு போக வேணாம்னு சொன்னவங்க கூட இப்போ என்ன நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க.
நான் இங்கே 9 மாதத்தில் அந்த கோர்ஸ் முடிஞ்சு ஒரு 1 மந்த் கெப்லேயே எனக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனியில் ட்ரைனி சாஃப்ட்வேர் இன்ஜினியராக நான் எதிர்பார்க்குற சேலரியோட எனக்கு ஒரு வேலை இங்கே கன்ஃபார்ம் ஆகிருக்கு.
இப்போ ஒரு 4-5 வருஷம் நல்ல ஒரு டெக்னாலஜிஸ்ட், நல்லா வேலை செய்கிற ஒரு ஆட்கள் ஒரு 5 லட்சம் கிடைக்கும். இன்னொரு 7-8 வருஷத்தில் இல்லை 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோட சிடிஓ ஆஃபீஸுக்கு போயிட்டாருன்னு சொன்னால் ஒரு 1 மில்லியன் கிடைக்கும் ஒரு மாதத்துக்கு. அப்படி இவையில் ஏர்ன் பண்ணிக்கல தங்களை சுத்த இருக்கிற அந்த அவையில் இருக்கிற சமுதாயத்தை அப்படியே கட்டி எழுப்பினோம். அப்போ இது ஒரு லாங் எங்களோட நோக்கம், ஒரு விஷன் உண்டு.
ஆர்வம் மற்றும் திறமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தெரிவு செய்யும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் புலமை பரிசில், சர்வதேச தொழில்துறை சான்றிதழ், வேலைவாய்ப்புக்கான வழிகள் என அனைத்தையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து எம் இளைய சமுதாயத்துக்கு வளம் சேர்க்கும் தூர நோக்கோடு இந்த நிறுவனம் இயங்கி வருகிறது.
10th of February தான் எங்களோட டெட்லைன். அதுக்கு முன்னம் அப்ளை பண்ணுறால ஒரு நட்டமும் இல்லை. அப்ளை பண்ணி அந்த எக்ஸாமுக்கு வந்தால் இருந்து போட்டு அந்த ஒர்க் ஷாப்பையும் செய்தால் தான் எங்களுக்கு தெரியும் அவருக்கு லாஜிக்கலாக திங்க் பண்ணலாமோ, அவருக்கு ஒரு ஃபண்டமெண்டலி இன்டெலிஜென்டான ஆளோ அவர். அது இருந்துட்டு நார்மல் படிப்பால் கண்டுபிடிக்கலாம்.
இந்த 9 months throughout the journey எனக்கு கிடைத்த எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு என்னாலேயும் ஒரு ஸ்டார்ட் அப் செய்து இவங்கள மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனாக என் சமூகத்துக்கு இது நான் ஏதாவது கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக வருவேனுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு.
இங்கே நிறையவே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நான் எப்படி என்ன செய்கிறேன்னு தெரியாத இடத்துல இருந்து இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ப்ளேஸ் ஆகிருக்கிறேனோ அதே மாதிரி உங்களுக்குமே நிறைய வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. நீங்களும் இங்கே வரணும், நீங்களும் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும்.
தமிழ் பேசும் நீங்கள் இலங்கையின் எப்பாகத்தில் இருந்தாலும் சரி, 17 வயதுக்கு மேற்பட்டவராக இருந்து தொழில்நுட்பத்தின் மீது ஆர்வமும் தர்க்க ரீதியான சிந்தனை திறனும் இருப்பின் உங்கள் கல்வி தகமை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் யூனிகாம்டிக்கின் இந்த கற்கை நெறிக்கு இன்றே விண்ணப்பியுங்கள். இவ்வாறான சமூக நோக்கோடு இயங்கி வருகின்ற யூனிகாம்டிக் கல்வி நிறுவனத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் SaHo Creations ஆன நாங்கள் பெருமையடைகின்றோம்.